ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பயிர் பொரியல் தாங்க செய்ய போகிறேன் சாப்பாட்டுக்கு. இந்த பயிரை வந்து கழுவிட்டு நீட்டை வாக்கில் ஒடிச்சு வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக நறுக்கிறத விட இது ஒடிச்சு சா சமைச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். அப்புறமா இதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகு, கருவேப்பிலை, கடுகு, ஜீரகம் இதுகளை போட்டு நல்லா வதக்கின பின்னாடி நம்ம வந்து இந்த பயிரை சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நம்ம நல்லா கிண்டி கிண்டி விடணுங்க. அப்போ தான் நல்லா வேகும். அப்புறம் தான் தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துடக்கூடாது. நான் வந்து இது வந்து அரை கிலோ பயிர் எடுத்திருக்கேன். அரை கிலோ பயிருக்கு வந்து ஒரு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்தா போதும், நல்லா வெந்துடும். வெந்த பின்னாடி தேங்காய் துருவலை போட்டு இறக்கணும்னா சூப்பரான பயிர் பொரியல் ரெடி ஆயிரும். சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்சதுமேவும் அடுப்பு வீடை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அப்போ தான் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அப்பப்போ சுத்தம் பண்ணிட்டோம்னா பாத்திரம் கழுவுறதுக்கு கஷ்டமாகவே இருக்காது. சாப்பாடு வேலை முடிஞ்சதுமே கழுவி வச்சிடணும். யூடியூப்பை பற்றி தெரியாமல் யாருமே ஆரம்பிச்சிடாதீங்க மக்களே. ஏண்டா எனக்கு வந்து யூடியூப்பை பற்றி ஒன்றுமே தெரியாது, ஈஸியாக ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் தான் போக போக தான் தெரிஞ்சது இவ்வளவு கஷ்டமான்னு சொல்லிட்டு. ஏன்டா இதுலேயும் உழைக்கணும், உழைக்காம எங்கேயுமே காசு வராது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு யூடியூப் ஆரம்பிங்க. நானுமே அப்படி தான் ஆரம்பித்தேன். ஏன்டா யூடியூப் ஆரம்பித்து நல்லா காசு சம்பாரிச்சிடலான்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது தான். ஆனால் கடைசியில் போக போக தான் தெரியுது இவ்வளவு கஷ்டமான்னு சொல்லிட்டு. ஏன் சொல்கிறேன்டா, நம்ம சொந்த வேலையை விட்டுட்டு நம்ம இந்த வேலையை பார்க்க முடியாது. வீடியோ எடுக்கணும், அப்புறமா அதை எடிட் பண்ணணும், கொள்ள வேலை இருக்குது இல்லையா. நம்ம என்னதான் இருந்தாலும் அந்த சொந்த வேலையை பார்த்துட்டு அப்புறமா ரெஸ்ட் இருக்கிற நேரத்தில் தான் நம்ம இந்த வேலையை பார்க்க முடியும். சும்மா இருக்கிறவங்களுக்கு இந்த யூடியூபு கரெக்டாக இருக்குங்க, தாராளமாக தொடங்கலாம்.